ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மேற்கு வங்கத்துல ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்து ஒண்ணு நடந்திருக்கு. சோ அதை பத்தின ஒரு பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆக்சிடென்ட் ஆன இந்த ட்ரெயினோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ். இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயணிகளை ஏத்திட்டு வரக்கூடிய ஒரு ட்ரெயின். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திரிபுராவோட அகர்வா அப்படின்ற இடத்துல இருந்து மேற்கு வங்கத்தோட ஷெல்டா அப்படின்ற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்கு. சோ இந்த ட்ரெயின் இன்னைக்கு காலையில ஷார்ப்பா ஒரு 8:40க்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ ஜல்பைகுரி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறதுக்கு முன்னால, அந்த நியூ ஜல்பைகுரி அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னால சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்குதுங்க. சோ இந்த நியூ ஜல்பைகுரி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து எப்பவுமே ஒரு பிஸியா இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி வச்சுங்களா. சோ எப்பவுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இந்த நியூ ஜல்பைகுரி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன். இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்னலுக்காக ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஒரு 8:40ல இருந்து 9 மணி வரைக்கும் சிக்னல் கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. சோ 9 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்பா சரக்கு ரயில் வந்து என்ன பண்ணிருக்குன்னா இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சரக்கு ரயில் அங்கேயும் வந்து அந்த சரக்கு ரயில இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் நிக்கணும். ஏன்னா இந்த சரக்கு ரயிலுக்கும் வந்து சிக்னல் கிடைக்கல, அதுவும் வந்து நின்றுக்கணும். ஆனா இந்த சரக்கு ரயில் என்ன பண்ணுதுன்னா சிக்னலை வந்து கன்சிடர் பண்ணாம நேரா அந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸோட பின்புறத்துல வந்து டமான்னு அடிக்குதுங்க. சோ இதை அடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸோட பின்னால இருந்த 3 பெட்டிகளும் வந்து பாத்தீங்கன்னா உருக்குலைஞ்சு போகுதுங்க. அதாவது இந்த சரக்கு ரயில் வந்த போர்ஸ்ல அந்த அடிச்ச அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் பயணிகளோட அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா தடம் புரளுது. அதுல கடைசியா இருந்த அந்த 3 பெட்டிகள், சோ இந்த சரக்கு ரயில் பெட்டி வந்து இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸோட பின்புறத்தை தான் அடிக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் அப்படியே வந்து உருக்குலைந்து 3 பெட்டிகள் விழுது. அதுக்கு அடுத்த பெட்டிகளுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த சரக்கு ரயில் பெட்டி வந்து சொருகிட்டு இருக்குங்க. இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் அந்த இடத்துல வந்து தொங்கிட்டு இருந்திருக்குது. சோ எந்த அளவுக்கு இந்த சரக்கு ரயில் பெட்டி வேகமா வந்து அடிச்சு தூக்கி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல என்ன ஒரு அதிர்ஷ்டவசமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரக்கு ரயில் நேரடியா வந்து மோதினா அந்த கடைசி 3 பெட்டிகள்ல 2 பெட்டி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் யாரும் இல்ல, பயணிகள் யாரும் இல்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டுமே அதுல வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மூணாவதா இருக்கக்கூடிய பெட்டியில மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் இருந்திருக்காங்க. துரதிருஷ்டவசமா அந்த மூணாவது பெட்டியில 16 பயணிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்ல உயிரிழந்துட்டாங்க. 60 பேர் வந்து பாத்தீங்கன்னா பலத்த காயம் அடைஞ்சு அங்க மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இடிபாடுகளுக்குள்ள சிக்கி அந்த ட்ரெயினுக்குள்ள இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உயிர் பலி அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து யார் சொல்றாங்கன்னா மேற்கு வங்க ரயில்வே துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஆக்சிடென்ட், இந்த இடிபாடுன்றது அந்த ஃபர்ஸ்ட் 3 கம்பார்ட்மெண்ட் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 3 கம்பார்ட்மெண்ட்டும் இல்லைங்க, அதை தாண்டி இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தடம் புரண்டு இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்காங்க. பேரிடர் மீட்பு குழுவும் சரி, தீயணைப்பு துறையினரும் சரி, லோக்கல் போலீஸும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு விரைஞ்சு எல்லாமே வந்து தீவிரமா அங்க இருக்கக்கூடிய பயணிகளை வந்து பத்திரமா மீட்டுட்டு வராங்க. இது சம்பந்தமா மேற்கு வங்க முதல்வர் மதிப்பிற்குரிய மம்தா பானர்ஜி மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆக்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துரதிருஷ்டவசமானது. சோ இதுல ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டவங்களை வந்து மீட்கிறதுக்கான பணிகள் ரொம்பவே வந்து போர்க்கால அடிப்படையில எங்களோட அரசு செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேரிடர் மீட்பு குழுவும் சரி, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனும் சரி, அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முன் வந்து இந்த மீட்பு பணியில துரிதமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்த இடத்துக்கு நேரடியாவே போயிட்டு இருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மீட்பு பணிகளையும் விபத்துல சிக்கி காயமடைஞ்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதையும் வந்து தன்னுடைய மேற்பார்வையிலே வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து இந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமா கேட்டதுக்கு அவர் சொன்னது என்னன்னா, இது வந்து ஒரு மனித தவறு அப்படின்னு சொல்றாரு. இந்த பயணிகள் எக்ஸ்பிரஸ், கஞ்சன்ஜங்கா பயணிகள் எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சோ அதுக்கு பின்னால வந்த இந்த சரக்கு ரயில வந்து பாத்தீங்கன்னா சிக்னலுக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். ஆனா அது வந்து சிக்னலுக்காக வெயிட் பண்ணாம நேரடியா வந்து இந்த பயணிகள் ட்ரெயினை வந்து அடிச்சு தூக்கி இருக்கு. இது வந்து ஒரு மனித தவறு. அதே போல இந்த ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கு முதல் அந்த சரக்கு ட்ரெயின்ல வந்த லோகோ பைலட்டும் அந்த காவல்துறை அதிகாரியும் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா இந்த ஆக்சிடென்ட்ல அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. சோ அதனால எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்றது இது வரைக்கும் எங்களுக்கும் ஒரு புரியாத புதிரா தான் இருக்கு. ஆனாலும் இது சம்பந்தமா ரயில்வே காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ முழுவதுமான அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து இந்த ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மேற்கு வங்கத்தில் நடந்த இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரயில்வே துறை அமைச்சர் சொன்ன மாதிரி இது மனித தவறால் நடந்ததா, இல்ல அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய இன்ஜின்ல இருந்தா ஸ்பேர் பார்ட்ஸ் பழுதாகி அதனால இந்த ஆக்சிடென்ட் நடந்ததா அப்படின்றத இனிமே அதிகாரிங்க விசாரிச்சு அதுக்கான அறிக்கையை கொடுப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விபத்துல, இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல உயிரிழந்த மக்கள், சோ அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மத்திய ரயில்வே துறையும் இந்திய அரசாங்கமும் பொறுப்பெடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்யணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ முக்கியம். அதே போல இந்த விபத்துல பலியான அத்தனை பேருக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். இந்த விபத்துல படுகாயம் அடைஞ்சு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா குணமடைஞ்சு அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும் அப்படின்றதுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி, நன்றி, நன்றி.